உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Casicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சால்னா. இந்த பரோட்டாவுக்கெல்லாம் பயன்படுத்துகிற ரொம்ப ரொம்ப சுவையான சால்னா. இது ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த ஒரு பரோட்டாவே வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணமே நம்ம ஊற்றி சாப்பிட்ற அந்த சால்னா தான். அந்த சால்னா வந்து நல்லா இருந்ததுன்னா நல்லா இல்லாத பரோட்டா கூட ரொம்ப ருசியாக தெரியும். அந்த சால்னா எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த சால்னாவுக்கு முதல்ல நம்ம இந்த மசாலா ஒன்று அரைக்கணும். அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து அரை மூடி தேங்காய், கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அடுத்தது ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூனு கசகசா. இதை எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கணும். ஒரு இரநூறு கிராம் வெங்காயம், நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி, பச்சை மிளகா மூணு, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. புதினா வந்து அதிகமாக போட போட அது சுவை அதிகமாக கூடும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அரை ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த பட்டை, கிராம்பு, கல்பாசி எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். இந்த கல்பாசிலாம் நல்லா பொரிஞ்சிகிட்ருக்கு. இந்த கல்பாசியோட வாசனை இப்பயே இந்த பரோட்டா குருமா வாசனை அடிக்க ஆரம்பிச்சிட்டு, இப்போ நம்ம இந்த வெட்டி வச்சத வெங்காயத்தை இதில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை பச்சை மிளகா போட்டுக்கலாம். சில பேர் கருவேப்பிலை போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த இருட்டுக்கு முன்னாடி இந்த எடிட்டர் வந்திருந்தாலுன்னா இந்நேரம் வேலை முடிஞ்சிருக்கும். இந்த எடிட்டர் பண்ணுற வேலை இருக்குது பாருங்கள். ம் என்னத்தான் நான் சொல்கிறது, இவ்வளோ இருட்டில் சமைக்கணுங்கிற அவசியமே இல்லை. அடுத்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. எடிட்டரா நீங்கள் கொஞ்சம் சீக்கிரத்தில் தான் வந்தா என்னங்க, இவ்வளோ இருட்டில் செய்கிறோமே. ஏங்க வாயை திறங்க. எடிட்டரா எடிட்டரா வாயை திறங்க.
ஆ.
ஆங்கிறீங்க, வாயை திறங்க, ஏதாவது பேசுங்க. இந்த இரு
கொஞ்சம் வேலைகள் அதிகமா இருந்துச்சு, அதான் வேற ஒன்றும் இல்ல.
ஆமாம், இப்போ கவர்னர் வேலை பார்க்குறீங்களா நீங்கள்? சரி, அடுத்தது என்ன போட போகிறோம்? புதினா போட போகிறோம். புதினாவை முன்னாடி போகிறது இந்த வாசனை கொடுக்கும் ரொம்ப, அதனால் புதினாவை இறக்கிடுறோம். அப்படியே இந்த மல்லியையும் இறக்கிடுறோம். எப்போதுமே புதினா மல்லிக்குன்னு தனி வாசனை இருக்குது, அதுதான். இப்போ நம்ம இந்த மஞ்சள் தூளியும் இதில் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த தனி மிளகாத்தூள் அதையும் கொட்டிக்கலாம். கரம் மசாலா அதையும் போட்டுக்கிறோம். கூடவே மல்லித்தூள் இதையும் கொட்டிக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்க வேண்டியதுதான். நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய், இந்த வெங்காயம், கசகசா, முந்திரி பருப்பு பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு அந்த மிக்சி ஜாரை கூட கழுவி அதில் உள்ள தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இதை அப்படியே நல்லா கொதிக்க விட்டு இறக்க வேண்டியதுதான். சால்னா அம்சமாக வந்திருக்கு. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம அப்படியே மேலே புதினா இலை, இது மல்லி இலையை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். நல்லா வாசனையான ருசியான ஒரு எம்டி சால்னா. இந்த பரோட்டா சால்னாவை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு பரோட்டா கிடைக்கல, அதனால் இட்லி வச்சு தான் சாப்பிட்றோம். ரொம்ப சூடு தாங்கலை. ம் ஆஹா, செம்ம சூப்பராக இருக்குது. தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பரோட்டாவை அப்படியே பிச்சு விட்டு ஊற விட்டு இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற விட்டு ஒரு பத்து கூட அடிக்கிற அளவுக்குலாம் ஆட்கள் இருக்கிறாங்க. அதுவும் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சால் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம எடிட்டருக்கு தான் முதல்ல. இந்தாங்க எடிட்டரை ஒரு வாயை வச்சுங்க.
வேணாம் மாமா, நீ சாப்பிடு.
பரவாயில்லைங்க, வாங்க.
வேணாம்.
ம் ஆஹா ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. காரம்லாம் எல்லாமே கரெக்டான அளவில் அவ்வளோ பக்குவமாக இருக்குது. என்னால் அந்த சூட்டில் ம் சாதாரணமாகவே நான் பரோட்டா குருமாவுக்கு அடிமை, பரோட்டாவுக்கு அடிமை இல்லை, ஆனால் பரோட்டா குருமாவுக்கு நான் அடிமை. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக பிரமாதமாக இருக்குது. இந்த சுவையான பரோட்டா குருமாவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். parottasalna சால்னா தாங்க. ம் சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் அடுத்தடுத்த சமையல் நான் போடுறதுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். என்றைக்கும் புதிய புதிய சமையலை நான் போட்டுக்கிட்டே இருக்கும் ஒரு ஆர்வத்தையும் எனக்கு கொடுக்கும். உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.